Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த பீட்ரூட்டு பீர்க்கங்காய் வச்சு நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து சாம்பாருக்கு இப்போ அரைச்சி வச்ச சாம்பாருக்கு மல்லி ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பேன் வச்சு இப்போ வந்து அதே நம்ம வந்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகு கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு பிஞ்ச். இப்போ இதெல்லாம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. இது எல்லாம் நம்ம இந்த சாம்பார் பொடிக்கு ரொம்ப வாசனை கொடுக்கும். நம்ம அது இல்லாமல் நம்ம சாம்பார் பொடி எதுவும் போடணும். இது இது மட்டும் இல்லாமல் இது நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாம். இதில் நம்ம தேங்காய் போட்டு வறுத்தோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சு பத்து நாள் யூஸ் பண்ணலாம். இந்த பொடி மீதி இருந்தால் நம்ம வெளியிலே வச்சுருக்கலாம். அது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட அப்படியே தான் இருக்கும். எண்ணெய் விட்டால் தான் இருக்காது. இது வறு இன்னும் வறுபடலை. நம்ம வந்து பீர்க்கங்காயை வச்சு சாம்பார் வைக்க போகிறோம். எப்பயுமே கூட்டு, சட்னி, துவையல் இது மாதிரி செய்வோம். இப்போ நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். நான் வந்து துவரம்பருப்பு வேக வச்சு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். தக்காளி, பூண்டு, வெங்காயம்லாம் போட்டு இப்போ இதுவும் வறுத்துக்குச்சு. இப்போ எடுத்துக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். கடுகு, சீரகம் ஒரு பிஞ்ச், அவ்வளோதான். கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு. இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம், நம்ம பீர்க்கங்காயை போட்டுக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் பொடி, உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். நான் எப்பயுமே ஒரே பாத்திரத்தில் தான் சாம்பார் வைப்பேன். அந்த சாம்பார் வைக்கிறது மட்டும்தான் இந்த பாத்திரம் எடுப்பேன். நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் அப்படிலாம் தெரியாது. எல்லா பாத்திரமும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவேன். நம்ம வந்து அமாவாசைலாம் கும்பிட்றதால இதுக்கு இதுக்குன்னு கரண்டி, இதுக்கு இதுக்குன்னு. அதனால தான் கிச்சனில் யாரையும் விட மாட்டேன். விட்டாச்சுன்னா என் கிச்சன் எல்லாம் இது பண்ணிட்டாங்க நிறைய பேர். உப்பு போட்டுட்டேன். இப்போ சாம்பார் பொடி நம்ம வீட்டில் அரைச்சது தான், ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த பொடி போடணும்ல, அதனால் இது கொஞ்சம் இல்லைன்னா மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அப்புறம் பருப்பு ஊற்றினா சரியாக இருக்கும். இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
நம்ம வறுத்தரைச்ச சாம்பார் பொடியை இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் கொதிக்கும் போதே இந்த சாம்பார் பொடியை போட்டுலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலை தூவி இறக்கிக்கலாம். நம்மளோட பீர்க்கங்காய் சாம்பார் ஸ்பெஷல் பொடி போட்டது ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி வச்சு பாருங்கள். எங்கள் பசங்க வரும்போது சாம்பார் சுத்தமாக ஏதோ வித்தியாசமாக வாசனை அடிக்குது எத்தனை நாள் விட அப்படின்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பாடு இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இது வச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பீட்ரூட் காமிச்சிருந்தேன். பீட்ரூட் வந்து நான் பொரியல் வைக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இப்போ நம்ம வந்து பீட்ரூட்டை நல்லா வ வதக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு இப்போ நாம் வந்து ஒரு சின்னதாக ஒரு தேங்காய் மசாலா, தேங்காய், வெங்காயம், சீரகம் வேணால் போல் நான் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். இப்போ பீட்ரூட்டு வெந்துக்குச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுத போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, சும்மா ஒரு ரெண்டு திருக்கு திருக்கணும். இந்த பீட்ரூட் வந்து நம்ம கண்ணுக்கு தோலுக்கு நல்லது. தோலை வந்து மென்மையாக்கும், சுருக்கம் இல்லாமல் வரும். பீட்ரூட்டும் தக்காளியும் சேர்த்து அரைச்சி முகத்தில் போட்டுச்சிங்கன்னா ஒரு வா ஒரு வாரம் தொடர்ந்து போட்டிங்கன்னா முகத்தில் உள்ள கரும்புள்ளி, கருவளையம் இதெல்லாம் போகும். இதில் வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கும், இதயத்துக்கு நல்லது, செரிமானத்துக்கு நல்லது. இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ்லாம் இருக்குது. நீங்களும் இது மாதிரி இந்த பீட்ரூட் பொரியலை செஞ்சு சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பீர்க்கங்காய் சாம்பாரும் கே பீட்ரூட் பொரியலும் வச்சுருக்கேன். பீர்க்கங்காய் சாம்பாரில் வந்து பீர்க்கங்காயில் நார் சத்து இருக்குது, நமக்கு வந்து தண்ணி சத்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மெக்னீசியம், துத்தநாகம், தயமின், ரிபோஃப்ளோவின், அதாவது வாய்ப்புண்ணுக்கு சாப்பிட்ற மாத்திரை பேர் இப்போ அந்த மாதிரி சத்து, இப்படி எல்லா வகையான சத்து இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி காலையில் நாங்கள் தோசைக்கு சாப்பிடும்போது எல்லா காயும் எடுத்துப்போம் அந்த சாம்பாரில் உள்ளது. அதே மதியானத்துக்குலாம் இறங்காது பசங்களுக்கு. இதே மாதிரி தான் எப்படி செஞ்சு கொடுப்பேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.